நாம படிக்கிற புக்குக்குள்ள எல்லாரும் மாயமா மறைஞ்சு போனா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு பேய் புக்கோட கதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம். இது ஸ்கூல்.
ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு டென் டேஸ் லீவ் இருக்குது. ஸோ எல்லோரும் நல்லா விளையாடுங்க. ஆனால் கொடுக்குற ஹோம்ஒர்க்கை படித்து எழுதிட்டு வந்துருங்க.
எல்லாரும் ஜாலியா இப்போ லீவ்ல வீட்ல இருக்கிறாங்க. எல்லார் அம்மாவும் சொல்றாங்க,
கொஞ்ச நேரம் விளையாடிட்டு ஹோம்ஒர்க்கெல்லாம் முடிச்சு வைப்பா.
ஆனா எல்லாரும் வீட்ல படிக்கிறோன்னு போய் சொல்லிட்டு பேக்க போட்டு கிளம்பிட்டு
அப்பாடா, வீட்டில் படிக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியே வந்தாச்சு. டேய் வாங்கடா கேம் விளையாடுவோம்.
நேரா ஒரு வீட்டோட மொட்டை மாடிக்கு போறாங்க. காலையில ஒன்பது மணில இருந்து லஞ்ச் வரையும், அதுக்கப்புறம் வீட்டுல சாப்பிட்டுட்டு லஞ்ச்ல இருந்து ஈவினிங் வரையும் மொபைல்ல கேம் விளாடுறாங்க. ஆனா கொண்டு வந்த புக்கை கொஞ்சம் கூட எடுக்கல. அப்பதான் கோபமான புக்கு போய் வெளியில வந்துச்சு.
என்ன நம்மளை தூக்கிட்டு வந்தாங்க, ஆனால் யூஸ் பண்ணவே மாட்டிக்கிறாங்க. சரி பார்ப்போம், இன்னும் பத்து நாள் இருக்குல்ல.
மறுநாள் பசங்க பால் விளாடுறாங்க. ஆனா புக்கு மட்டும் ஓரமா கிடக்கு, யாருமே அதை தொடல. புக்கு
பத்து நாளும் முடிய போது இவங்க எப்போதான் என்னை எடுப்பாங்களோ.
ஸ்கூலும் திறக்கிறாங்க. சில பசங்க எழுதி நோட்டை அடுக்கிட்டாங்க. ஆனா இந்த ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் அடுக்கல. மாம் கேட்டதுக்கு
பண்ணல மேம்.
ஆனா என்ன செய்ய முடியும்னு அமைதியா விட்டுட்டாங்க. இப்போ கிளாஸ் ரூம்ல யாருமே இல்லாதப்ப புக்கு பேய் வெளியில வந்து,
என்னைய யாருமே மதிக்கலை, என்னோட அருமையே தெரியல. இவங்களுக்கு நான் யாருன்னு காட்டணும்.
அவங்க போற பாதையில புக்கு பேய் பெருசா வந்து நின்னுச்சு. பசங்க எல்லாருமே திகைச்சு போய் நிக்க,
என்ன, நான் யாருன்னு தெரியுதா? நான் தான் புக். லீவில் என்னை சும்மா கூட யாரும் திறந்து பார்க்கல. என்னைய மறந்துட்டீங்க. உங்களை நான் சும்மா விட மாட்டேன்.
இத சொல்லி முடிக்க எல்லா பசங்களும் புக்குக்குள்ள திடீர்னு போயிட்டாங்க. இப்போ பசங்க எல்லாம் பேய் புக்குக்குள்ள அடப்பட்டு கிடக்க இது சரஸ்வதி தாய் பாக்குறாங்க.
பசங்க பண்ணது தப்பு தான், ஆனா அவங்கள இப்படி தண்டிக்க கூடாது.
சொல்லிட்டு பேய் புக்குக்குள்ள சரஸ்வதி அம்மா போறாங்க.
பசங்களா, லீவுல கொஞ்ச நேரம் ஓய்வெடுங்க. ஆனா கொடுத்த ஹோம்ஒர்க்கை முடிக்காம இருக்கிறது ரொம்ப தப்பு. புத்தகம் என்பது உங்களுடைய மிகச்சிறந்த நண்பன். நீங்க அதை மதிக்காம இப்படி இருக்கிறது ரொம்ப தப்பு. உங்களை நான் கூட்டிட்டு போறேன்.
சரஸ்வதி தாய் எல்லா பசங்களையும் காப்பாத்துறாங்க.
குழந்தைகளா, இந்த வருஷத்துல இருந்து ஒரு முடிவு எடுத்துக்கிருவோம். அன்றாடம் நடத்துற பாடத்தை அன்றாடம் படிங்க. லீவ் விட்டாலும் கொஞ்ச நேரமாவது புக் எடுத்து ஒரு சில பகுதியை படிங்க. படிப்பு தாண்டியும் சில விஷயத்த கத்துக்கோங்க. இந்த சரஸ்வதி பூஜையிலிருந்து நல்லா படிக்கிற எல்லோருக்கும் நிறைய மார்க் எடுக்க நான் உதவுறேன்.
யாராவது இந்த லீவில் ஹோம்ஒர்க் எழுதாம விளையாடிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் வந்து உங்களை தூக்கிட்டு போயிடுவேன்.